Welcome back to Shabnam's cooking. இன்னைக்கு என்னம்மா சட்னி டின்னருக்கு?
தோசைக்கு இப்போ ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்
அதுக்கு வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கு, பொரிக்கடலை, காஞ்ச மிளகா ஒரு 5-6, ஒரு துளி புளி, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு.
ம் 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 புளி. ம் சூப்பர்மா, சூப்பர். இப்போ என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டு?
ஒரு துளி ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, கடாயில் எண்ணெயை ஊற்றி
ம் ம்
லேசாக அந்த காஞ்ச மிளகாவை கார மிளகாவை வதக்கிடலாம்.
கார மிளகாய் லைட் ஹீட்டில் வதக்குனா போதும்ல?
லைட்டாக, ஆமாம், லைட்டாக வதக்கணும்.
சரி, அவ்வளோதான் போதும் இல்லை?
வதக்கிட்டு இந்த வெங்காயத்தையும் அதோட போட்டுரும். இல்லை அந்த புளியையும்,
வெங்காயம், புளி எல்லாமே போட்டுக்கணும் அதில்.
ஆமாம், இது பூண்டு,
பூண்டு
அவ்வளோதான். இதை மட்டும் போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்கணும்.
நல்லா கமகமன் ஸ்மெல் வருது வதக்கும் போதே. உப்பு.
உப்பு சிறிதளவு போட்டுட்டு அவ்வளோதான்.
ம்
ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை பூரா போட்டு சேர்த்து அரைச்சிடணும்.
எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாமா? ஓகே, அரைச்சிடலாமாம்மா?
அரைச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த பொரிக்கடலையும் அடுத்து இந்த தேங்காய் கட் பண்ணி வச்ச தேங்காயையும் போட்டு மிக்சியில் போட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஃபுல்லாக எல்லாமே அதில் ஆட் பண்ணிடணும்.
ம் ம்
ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
ஓகேம்மா.
இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு.
என்னம்மா தாளிச்சிடலாமா சட்னி?
தாளிக்கலாம்.
ம்
இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயை போட்டு
ம் என்ன டிஃபன்மா? இட்லியா தோசையா?
தோசைக்கு தான் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு
ஓகே. ம் இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்லம்மா?
நல்லா ருசியாக இருக்கும். நிறையா தோசை சாப்பிடலாம். காஞ்ச மிளகா
ம் பெருங்காயம் போடணுமாம்மா?
அதெல்லாம் போடக்கூடாது.
சரி,
கருவேப்பிலை கொஞ்சம் தாளிச்சிட்டு அவ்வளோதான். ஆஃப் பண்ணி நம்ம அரைச்சி வச்ச சட்னியை இதில் சேர்த்துடணும்.
போட்டுடலாம். அப்படியே அதில் போட்டுடலாம். வாவ், சூப்பர்மா.
இப்போ தாளிச்சாச்சு. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு.
பவுலுக்கு மாற்றியாச்சு.
ஆமாம், இப்போ Chutney ready ஆயிடுச்சு.
Chutney ready.
இப்போ நம்ம 2 தோசை சாப்பிட்றவங்க 4 தோசை சாப்பிடுவாங்க, 4 தோசை சாப்பிட்றவங்க 6 தோசை சாப்பிடுவாங்க. இந்த சட்னி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்க.
சூப்பர்மா.
சூடான தோசையும் சட்னியும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்க.
Thank you, thanks for வாட்சிங்.